Hi, hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
வாழைப்பழத்தில் ரொம்பவே சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நல்லா பழுத்த வாழைப்பழமாக அஞ்சு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பூவன் பழம் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீ நேந்திரம் பழம், பச்சை வாழைப்பழம் எதில் செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி நேந்திர பழத்தில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வாழைப்பழ துண்டுகளை சேர்த்து நல்லா வந்து இதிலே வந்துட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு வாழைப்பழம் வந்து அப்படியே கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. இதுவே இந்த மாதிரி ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாமல் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்துட்டு வாழைப்பழத்தில் வந்து செய்யும் பொழுது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். ரொம்பவே குயிக்காக நம்ம அதை ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இது வந்துட்டு நெய்யில் நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுத்த ரவை தான் சேர்த்துருக்கேன். ரோஸ்டட் ரவா கடையில் கிடைக்கும் இல்லையா, அதுதான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் இந்த வாழைப்பழத்தோடு சேர்த்து நல்லா மசிச்சு விட்டு வறுத்துக்கலாம். ஓரளவு வாழைப்பழமும் ரவாவும் நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவு தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா அதோட நல்லா கலந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதில் கால் மூடி அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறமா அந்த வாழைப்பழம் ரவா எல்லாமே வந்துட்டு இதில் நல்லா வந்து வெந்துடும். இப்போ மிச்சம் இருக்க அந்த வாழைப்பழத்தையும் நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. அது ரொம்ப ஸ்மூத்தாக மசிக்க முடியாது, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கையில் எடுத்து உருட்டுற அளவுக்கு நம்ம வந்து மசிச்சுக்கலாம். இப்போ இதில் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சம் கலருக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவு வெள்ளைப்பாகு, நான் ஆல்ரெடி வெள்ளமாக சேர்க்காம வெள்ளை பாகாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவு உங்கள் தித்திப்புக்கு தகுந்த மாதிரி இதில் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வாழைப்பழத்துலேயும் ஸ்வீட்னஸ் இருக்கும் அப்படிங்கிறதுனால உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவு சேர்த்துட்டு அதையும் கலந்து நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். இதில் ஜீனி சேர்த்தும் செய்யலாம். நான் வந்து வெல்லம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வெள்ளை பாகு சேர்த்துருக்கேன். அப்படி வெல்லமாக நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா பொடிச்ச வெல்லம் வந்து ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவு உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு இன்னுமே நல்லா ஸ்மூத்தாக நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளுடைய மிக்சர் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஓரளவு இது நல்லா ஆறட்டும். மீதமாக இருக்கிறதையும் நல்லா இந்த மாதிரி ஸ்பூனோ இல்லை ஃபோர்க்கோ வச்சு நல்லா வந்துட்டு இந்த ஸ்டேஜில் மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ ஓரளவு நல்லா ஆறி கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வேணுங்கிற அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிட்ட வாழைப்பழத்துக்கு இத்தனை உருண்டைகள் நமக்கு கிடச்சிது. அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பணியாரக்கல் வச்சுக்கோங்க. இதில் எண்ணெயிலுமே சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நான் எண்ணெயை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் பணியாரக்கல்லில் ஒவ்வொரு குழியிலுமே வந்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யில் சேர்த்து பொரித்து எடுக்கும் பொழுது ஸ்நாக்ஸ் வந்து ரொம்பவே வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து நல்லாவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போது நெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பனானா பால்ஸை இதில் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யிலே மீடியமான ஃப்ளேமில் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடச்சிருக்கு பாருங்கள். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் வச்சு வேக விட்டிங்கனாவே நல்லா இந்த கலரில் கிடைக்கும். சூப்பரான நம்மளுடைய ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி பனானா பால்ஸ் இப்போ வந்து ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். இப்போ ரெண்டு சைடும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ ஈவனாக ஸ்மூத்தாக ஒரே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்மளுடைய ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி பனானா பால்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாழைப்பழம்லாம் நல்லா கனிஞ்சு நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கிற டைமில் தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதே மாதிரி எல்லா பனானா ஸ்வீட் பால்ஸையும் நம்ம பணியாரக்கல்லில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான evening snacks banana sweet balls recipe ready ஆகிருக்கு. நீங்களும் அந்த ரெசிபியை மறக்காம உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்குலாம் லீவ் இருக்கிற டைமில் நம்ம பிளேலிஸ்ட் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Until then take care, bye.